யூகத்தின் அடிப்படையில் விஷமத்தனமாக பரப்பப்படும் செய்திகளை நம்ப வேண்டாம் என்று தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. கட்சியின் அதிகாரப்பூர்வமான சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தவிர்த்து மற்ற செய்திகளை நம்ப வேண்டாம் எனவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் மக்களை சந்திப்பார் எனவும் அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் விஷ்ணு பிரகாஷ். விஷ்ணு பிரகாஷ், விரிவான விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு புதிய அரசியல் கட்சியை நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கினார். விஜய் புதிய அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தான விவாதங்களும் செய்திகளும் பரவலாகவே பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு மற்றும் உறுப்பினர் சேர்க்கை படிவம் என அடுத்தடுத்த செய்திகள் வெளியாகியிருந்த சூழ்நிலையில் அதனை மறுத்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த பதிவில் கட்சியின் அதிகாரப்பூர்வமான சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தவிர்த்து யூகத்தின் அடிப்படையில் அல்லது விஷமத்தனமாக பரப்பப்படும் செய்திகளை கழக தோழர்களும் பொதுமக்களும் நம்ப வேண்டாம் என தற்போது ஆதாரமற்று வெளியான செய்திகளுக்கு தமிழக வெற்றி கழகம் என்பது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அந்த எக்ஸ் தள பதிவில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் கட்சி சார்பாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ செயலி வாயிலாகவும் மட்டுமே உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெறும் என்றும் அதில் தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலேயே தெளிவுபடுத்தியிருப்பதாகவும் அந்த ஒரு பதிவில் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலியமாக கடந்த சில நாட்களாகவே நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்தடுத்த கட்ட பணிகள் என வெளியாகியிருந்த ஆதாரமற்ற செய்திகள் அனைத்தும் பொய்யானவை என்ற ஒரு பதிவை தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகே அடுத்த கட்ட பணிகளும் மாநாடும் என அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் என அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.